Hello friends, welcome to Srijeevas kitchen. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கருணைக்கிழங்கு வச்சு சூப்பராக ஒரு புளிக்குழம்பு வந்து ரெடி பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து கருணைக்கிழங்கு வந்து ஒரு அரை கிலோ அளவு வந்து எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நமக்கு நிறைய மண் இருக்குன்றதுனால நீங்கள் வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கிழங்குக்கு மேலே லைட்டாக வந்து தேய்க்கும் போது மண் எல்லாமே வந்து சீக்கிரமாக போயிடும். நல்லா கழுவுனதுக்கப்புறமா இப்போ நம்ம குக்கரில் சேர்த்து ஒரு விசில் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கிழங்கு நல்லா வெந்து வந்துடும். இந்த கிழங்கு வந்து நமக்கு உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. மூல நோய் இருக்கிறவங்களும் வந்து இந்த கிழங்கு வந்து அடிக்கடி வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது நல்ல ப பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போது கிழங்கு நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இது தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். நீங்கள் வந்து இதை வந்து ஒரு விசில் விட்டாலே நல்லா வெந்துடும். புது கிழங்கு வந்து அதே மாதிரி சமைக்கக்கூடாது. நமக்கு கிழங்கு வாங்கி ஒரு ஒரு வாரம் வந்து காஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் சமைக்கணும். புது கிழங்கு வந்து அப்படியே சமைச்சிங்கன்னா சில டைமில் வந்து நமக்கு நாக்கெல்லாம் வந்து அரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால எப்பயுமே இந்த கிழங்கை வந்து ஒரு ஃபோர் டேஸ்லேருந்து ஒன் வீக் வரைக்கும் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறமா சமைங்க, சூப்பராக இருக்கும். இப்போ அந்த கிழங்கு வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து இப்போ ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். புளி வந்து நல்லா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்புக்கு புளி சேர்த்துக்கும் போது. தேங்காய் வந்து இந்த அளவு எடுத்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். சின்ன வெங்காயம் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு வந்து தோல் உரித்து சேர்த்துக்கலாம். நான் நீங்கள் வந்து வேணும்னா ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகமும் இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் குழம்பு மிளகாய் தூள் ஏற்கனவே ஜீரகம் அதிகம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நான் தனியாக சேர்த்துக்கல. இப்போ இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ எந்த பேனில் வந்து நீங்கள் குழம்பு செய்ய போகிறீங்களோ அதே பேன்லேயே வந்து கிழங்க சேர்த்துக்க போகிறோம். இது வந்து நம்ம தாளித்து செய்ய போகிறது இல்லை இந்த குழம்ப. அதுக்கப்புறமா ஒரு தக்காளி வந்து பழுத்த தக்காளி எடுத்துட்டு அதை வந்து கையிலே வந்து பிசைஞ்சு விட்டு எடுத்துக்க போகிறோம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு புளி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதையும் வந்து நல்லா கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்க போகிறோம். குழம்பு மிளகாய்த்தூள் வீடியோ வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். தேவையானவங்க வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
தேங்காவும் வெங்காயமும் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. இதையும் வந்து நம்ம இது கூடவே வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து குழம்பு வந்து கொஞ்சம் கொதிச்சு லைட்டாக வற்ற விடுவோம். அதனால் வந்து நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் வந்து ஒரு ஒன்றேகால் கரண்டி அளவு சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான். இந்த டைமில் நீங்கள் உப்பு உரப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் விட்டால் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நமக்கு நல்லா தண்ணி வந்து சுண்டி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பரான கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி ஆயிருச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.